Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனாவை எல்லாருமே சேர்ந்து ரொம்ப அழ வச்சிருக்காங்க. அண்ட் விசித்திரமா அதில் ரொம்ப அர்ச்சனாவை அழ வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு காலையிலே வந்து யார் ஸ்மால் ஹவுஸ் போகிறது அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அண்ட் நிறைய பேர் அர்ச்சனாவை வேண்டாம்னு சொன்னாங்க. அர்ச்சனாவும் இல்லை, நான் இந்த தடவை ஸ்மால் ஹவுஸ் போகல அப்படின்னாங்க. Because நான் ஏதாவது ஒர்க் பண்ணுவேன், உங்கள் யாரையாவது தெரியாமல் கூட ஹெல்ப் கேட்டுருவேன், அப்புறம் நீங்கள் அதை ஒரு கம்ப்ளைண்ட் தான் சொல்வீங்க, நான் ஒரு வேலை செஞ்சும் அதுக்கு வந்து எனக்கு ஒரு கெட்ட பேர் தான் கிடைக்கும், ஸோ நான் போகலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் அவங்க ஸ்மால் ஹவுஸ் போகல, விசித்ரா தான் போகிறாங்க. ஸோ இதை வந்துட்டு பெட்ரூமில் இவங்க உட்காந்துருக்கும் போது வந்து நம்மளோட ரவீனாவும் சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பிடிக்கலக்கா, நீங்கள் வந்துட்டு இப்படி ஒரு ஒர்க் பண்ணும்போதும் யாரையாவது என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, இப்போ நீங்கள் குக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு நாலு பேர் தேவைப்படுறாங்க, அதனால அதை மாற்றிக்கோங்கக்கா அப்படின்னாங்க. அண்ட் அர்ச்சனாவும் ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நான் அது வந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயமாகும் நான் நினைக்கவே இல்லை. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம ஒரு குக் பண்ணுறோன்னா நம்ம குக் மட்டும் தான் பண்ணணும், அதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே பேர் இருப்பாங்க, நான் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கன்னு நினச்சி நான் அதை பண்ணேன். சரி ஓகே நான் மாற்றிக்கிறேன், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இது ஒரு இஷ்யூன்னு எனக்கு தெரியும், நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அண்ட் விசித்ராமா இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ விசித்ராமா நானும் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாரும் உன்னை இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு காரணம் அன்னைக்கு நீ உன் தங்கச்சியை ட்ரீட் பண்ண விதம் தான். ஃப்ரீ டெஸ்ட்ல அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. அப்போ அர்ச்சனோட தங்கச்சி வந்திருக்கும் போது அவங்க தங்கச்சி சொன்னாங்க, ஐயோ அர்ச்சனா வேலை செய்யறதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அவளுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அண்ட் இன்னொரு இடத்துல வந்துட்டு நம்ம அர்ச்சனா அவங்க தங்கச்சி கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த எனக்கு இந்த தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு. ஸோ அதில் பக்கத்தில் எல்லாருமே இருந்துட்டு, ஏய் நீ போய் செய்ய மாட்டேன்னு, இல்லை இல்லை என் தங்கச்சி செய்வா அப்படின்வாங்க. ஸோ அவங்க தங்கச்சி போய் அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறது, காஃபி எடுத்து கொடுக்குறது, அவங்க என்ன கேட்டாலும் அதை செய்வாங்க. அதெல்லாம் நடந்தது. ஸோ விசித்ராமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீ எப்படி வேணாலும் பிஹேவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் இங்கே வந்து நீ உன் தங்கச்சியை வேலை வாங்குறத எல்லாரும் பார்த்துட்டு இருந்து தான் உன்னை இப்போ அவங்க டார்கெட் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க, இதை வச்சு தான் நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னாங்க. ஆனால் அர்ச்சனாவும் சரி ஓகே மேடம், நான் இங்கே வந்துட்டு இந்த இடத்துல அவளை அப்படி வச்சு வேலை வாங்கினா தப்பாக இருக்கலாம், சரி ஓகே அப்படின்னாங்க. ஸோ விசித்ரா சொல்கிறாங்க, உன் தங்கச்சி கிட்ட சாரி சொல்லு அப்படின்போது அர்ச்சனா, நான் எதுக்கு மேடம் சாரி சொல்லணும், என் தங்கச்சி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எந்த இல்ட்ரீட்டும் பண்ணலை, மேபி இந்த இடத்துல பண்ணியிருந்தா தப்பு தான், ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் இருப்போம், எங்களோட லவ் லாங்குவேஜ் இப்படி தான், மற்றவங்கள மாதிரி கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி கிஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியாது, நான் அவளை கலாய்ப்பேன், ட்ரால் பண்ணுவேன், கிண்டல் பண்ணுவேன், இப்படி தான் எங்களோட பாண்டிங் போயிட்டுருக்கும். அப்படி ஒரு நாள் நான் பேசலைனா கூட அவளை கலாய்க்காம கிண்டல் பண்ணாமலாம் நான் இருந்தேன்னா அவளே கேட்பா, என்னாச்சு அர்ச்சனாக்கு, ஏன் அவள் இப்படி இருக்கான்னு கேட்பா. ஸோ எங்களோட லவ் லாங்குவேஜ் இப்படி தான், இதில் என்ன தப்பு இருக்குது, ஏன் இதில் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு எல்லாரும் பேசுகிற அளவுக்கு நான் அவளை எந்த ஒரு இல்ட்ரீட்டும் பண்ணலையே அப்படின்வாங்க. ஸோ இதை வந்து அவங்க ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அர்ச்சனா வந்துட்டு என்னோட அன்பு இப்படி தான் என் தங்கச்சி கிட்ட, இதே என் அப்பா அம்மாவுக்கு தெரியும், அவளுக்கு தெரியும், உங்களுக்கு வேணால் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கலாம், பட் நாங்கள் இப்படி தான், இதுதான் எங்கள் பாண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை விசித்ரா புரிஞ்சிக்காம கேட்டு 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 அர்ச்சனாவை அழ வைக்கிறாங்க. அர்ச்சனா ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. ஆல்ரெடி வந்து கமல் சார் எபிசோட்ல எல்லாரும் வந்துட்டு இவங்க ஒரு வேலை செய்யறதுக்கு நாங்கள் நாலு பேர் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் ஸ்மால் ஹவுஸ்க்கு வந்து அர்ச்சனா போக வேண்டாம், அவள் போனால் நம்மள வேலை வாங்குவா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லா ஒரு வருத்தமும் உங்களுக்கு இருக்குது, அதை வந்து இன்னும் ட்ரிகர் பண்ணுற மாதிரி விசித்ராமா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அர்ச்சனாவால் தாங்க முடியல.
ஏண்டா வீட்டில் அங்கே ஸ்மால் ஹவுஸில் எத்தனை பேர் வேலை செய்யாமல் இருந்தாங்க? போன வாரம் மாயா பூர்ணிமா என்ன வேலை செஞ்சாங்க? விசித்ரா அம்மாவால் அதை போய் கேட்க முடியுமா? அதெல்லாம் கேட்க முடியாது. அர்ச்சனானா மட்டும் ஒவ்வொருத்தரும் வந்து டார்கெட் பண்ண வந்துருவாங்க. நம்ம விசித்ரா அம்மாவுக்கு காமன் கம்போஸ்டாக இருந்து எப்படி ஒருத்தரை ட்ரிகர் பண்ணணும், எப்படி ஒருத்தரை அழ வைக்கணும், அவங்கள மென்டலி அப்செட் பண்ணணுன்றது நல்லாவே தெரியும். அந்த பொண்ணு இந்த அளவுக்கு அழுகுது அப்படின்னா சரி விட்டுறலாம், சரி நீ உன் தங்கச்சி ட்ரீட் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக ஆக்வர்டாக தெரிஞ்சுதுமா, ஃபைன் ஓகே நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு விடணும். அது ஏன் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க? ஏன்னா விசித்ரா நேற்று ஹாட் சீட்டில் உட்காந்துருக்கும் போது நம்ம அர்ச்சனா அவங்களுக்கு சொல்லலை. இப்போ கமல் சார் கேட்டார் இல்லையா, யார் வந்து சேவ் ஆகணும், யார் இந்த வீட்டில் ஸ்டே ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம அர்ச்சனா இருந்துட்டு விக்ரம் சேவ் ஆகணும், அவன் இப்போதான் கேம் ஆட ஆரம்பிச்சிருக்கான், ஸோ அவன் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அர்ச்சனா உங்கள் பேரை சொல்லலைன்ற காண்டு உங்களுக்கு இருக்குது. அதனால அர்ச்சனா என்ன சின்ன சின்ன தப்புகள் பண்ணாலும் அதை பெருசாக எடுத்து பேசி அவங்கள ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க. அதுதான் விசித்ராவோட வேலையாக இந்த வாரம் இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்தில் அவங்க அன்பை காமிப்பாங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ என்ன இப்போ ஃபேமிலி ரவுண்ட் வந்திருந்தது, நம்மளோட சரவணன் அவங்க சிஸ்டர் வந்திருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஒரு அண்ணன் தங்கச்சியை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சி அழுதாங்க. அது ஒரு ஸ்ட்ரைட் ஹக் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததா பூர்ணிமா அவங்க அண்ணன் வந்திருக்கும் போது, அதாவது பூர்ணிமாவோட தம்பி நிக்சன் சொல்லுவாங்க. ஆனால் நிக்சனும் பூர்ணிமாவும் ஒரு இன்டிமேட் ஹக் இருக்கும், எப்போதுமே அதில் ஒரு இன்டிமசி நம்மளால பார்க்க முடியும். ஆனால் அவங்களோட சொந்த அண்ணன் வரும்போது அவங்க ஒரு சைட் ஹக் அப்படிதான் கொடுத்தாங்க. அது பூர்ணிமாக்கும் அவங்க அண்ணனுக்குமான அன்பு. அடுத்தது வந்து நம்ம விஷ்ணு ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க தங்கச்சிங்க வந்தாங்க, இந்த ஓடி போய் கட்டிப்பிடிக்கிறது இது எதுவுமே இல்லை, ஜஸ்ட் கையை கொடுத்து ஹை எப்படி இருக்கீங்க இந்த மாதிரி தான் பேசினாங்க. See, இது எல்லாமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வளர்ந்த விதம், அவங்களுக்கான ஒரு அன்பு. இந்த இடத்துல வந்துட்டு பூர்ணிமா மாதிரி தான் வந்து ஹக் பண்ணணும், இல்லை வந்து சரவணன் மாதிரி தான் இப்படி தான் ஹக் பண்ணணும், அண்ணன் தங்கச்சி இப்படி தான் பாசம் காமிக்கணும், அக்கா தம்பி இப்படி தான் பாசம் காமிக்கணும், நீங்கள் யாரும் டிஃபைன் பண்ண முடியாது. அவங்கவுங்க அன்பு அவங்க ஒரு விதத்தில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. அது இப்படி தான் இருக்கணும்னு நீங்கள் யாரும் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா அர்ச்சனோட அப்பா அம்மா வரும்போது அர்ச்சனா அப்படி அழுதாங்க. ஃப்ரீ ஸ்டாஸ்க்குன்னு சொன்ன உடனே அவ்வளோ அழுதாங்க. அவங்க அப்பா வந்ததும் அப்படி ஒரு ஃபோர்ஸாக போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுதாங்க. ஆனால் நம்மளோட மாயா பூர்ணிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அழவே இல்லை. அவங்க அம்மா வரும்போதும் ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. ஈவன் அவங்க அம்மாங்க தான் அழுதாங்க தவிர இவங்க அழலை. எங்கள் விசித்ரா அம்மாவால் போய் கேட்க முடியுமா, என்ன உங்கள் அம்மா அப்பா வரும்போது நீங்கள் அழவே இல்லை, நீங்கள் என்ன இப்படி கல் நெஞ்ச காரியங்களா இருக்கா அப்படின்னு உங்களால் கேட்க முடியுமா? நேற்று சரவணன் போகும்போது மாயா அவ்வளோ ஆட்டிடியூட் காமிச்சாங்க இல்லையா, போய் உங்களால் கேட்க முடியுமா? உன் கூட எண்பது நாள் இருந்த ஒரு பையன் போகிறான், நீ பாட்டுக்கு இப்படி ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருக்கே அப்படின்னு உங்களால் கேட்க முடியுமா? மற்றவங்கெல்லாம் கேட்காம ஏன் இங்கே அர்ச்சனாவை மட்டும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்? அதாவது இப்போ உங்க எல்லாருக்கும் அர்ச்சனாவை கார்னர் பண்ணணும், அர்ச்சனாக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, அர்ச்சனாவை பிரேக் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா அவங்க வேற எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு வாரங்கள் ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி சண்டை போடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு மிஸ்டேக் அவங்க பண்றது, கிச்சனில் அவங்க வேலை செய்யும்போது ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் கேட்குறாங்க. அதுதான் அவங்க பண்ற தப்பு. அந்த தப்பை மட்டுமே வீட்டில் இருக்கவங்க இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நேற்று கமல் சார் எபிசோட்ல இது ஒரு டாஸ்க்காகவே வச்சாங்க. மாயா எப்போ இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்கோ அதை வச்சு நேற்று கமல் சார் யார் பொறுப்பு இருக்கிறவங்க யார் பொறுப்பு இல்லாதவங்க அப்படின்னு பேசி இதை வந்து எல்லாரும் அர்ச்சனான்ற பேரை சொன்னதுக்கப்புறம் இன்னைக்கு வீடே உட்காந்து அதை தான் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்கே விஜய் வர்மா, மாயா, பூர்ணிமா, விஷ்ணு இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு அவ எட்டு தக்காளி வெட்டினேன்னு பேசுறா, வெங்காயம் வெட்டினா கண் எரியும் ப்ரோ அப்படின்னு சொல்றா அப்படின்னு சொல்லி பேசி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இவங்களாவது வெங்காயம் வெட்டினா கண் எரியும்னு சொல்லிட்டு அதை வெட்டிட்டு தான் இருக்காங்க. அங்கே மாயா பூர்ணிமா ஒரு வேலையும் செய்யறது இல்லை, அவங்கள யாரும் பேசுறது இல்லை. இங்க எல்லாரும் இப்போ வீடே உட்காந்து அர்ச்சனா ஒன்றும் பண்ண மாட்றா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? வீக்கெண்ட்ல கமல் சார் இது ஒரு டாப்பிக்காக எடுத்து பேசினதுனால இன்னைக்கு வீடே அவங்க இதை வச்சு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அர்ச்சனா இதுக்கு மேலே புரிஞ்சுக்குவாங்க, நாம ஒரு குக்கிங் போனோம் அப்படின்னா நாம தான் நம்மளோட வேலையை செய்யணும், நம்ம யாரையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
பட் archana இது இப்படி பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பூர்ணிமா தான். ஏன்னா பூர்ணிமாவும் கிச்சனில் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க சமையல்லாம் சமையல் மட்டும் பண்ணுவாங்க, அதை எடுத்துக்கொடுங்க இதை எடுத்துக்கொடுங்கன்னு மற்றவங்க கிட்ட கேட்பாங்க. ஸோ அதே தான் அர்ச்சனாவும் நினச்சிட்டாங்க, ஓகே நம்ம குக்கிங்னா குக்கிங் மட்டும் பண்ணால் போதும், நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சி பண்ணாங்க. பட் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அவங்க அதை திருத்திக்க போகிறாங்க. அதை ஒரு பெரிய கொலை குற்றம் மாதிரி பேசுகிற அளவுக்கு அங்கே என்ன இருக்குது? ஸோ விசித்ரா அம்மாக்கெலாம் என்ன பிரச்சனை, அவங்க இது வரைக்கும் வந்ததுலேருந்து எல்லாரோட பர்சனலையும் எடுத்து பேசியிருக்காங்க. அது dinesh ரக்ஷிதாவோட பிரச்சனையாகட்டும், அவன் ரொம்ப ஈகோயிஸ்டிக் பர்சன், அவன் எப்படி இருந்தானா அவன் வாழ்க்கை பேரு புகழ் எல்லாம் அவனை விட்டு போயிடும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட விஷ்ணுவை கேட்டுட்டு இருப்பாங்க, நீ உங்கள் வீட்டிலலாம் பேசுவியா, நீ ஷூட்டிங் போயிட்டு வருவ, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ, உங்கள் அப்பா அம்மா கூட பேசுவியா, இப்படி தான் இருப்பியா, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ கனெக்ட் ஆக மாட்டேன்னு தெரியுது, நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அர்ச்சனாவை சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து உன் ஃபேமிலியை இல் ட்ரீட் பண்ணுற, உங்கள் அப்பா அம்மாவை நீ இப்படி தான் நடத்துற, அவங்க அப்பா அம்மாவை அவங்க அவ்வளோ மரியாதை நடத்துனாங்க, உங்கள் அப்பா அம்மா உன் தங்கச்சியை நீ நடத்துறதை பார்த்தா மற்றவங்க பேசுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதே நாம அவங்கள கேட்டால் ஒத்துக்குவாங்களா? எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா வந்து எங்களை அவ்வளோ ஸ்வீட்டாக எங்கள் கூடவே இருந்து எங்களை வளர்த்தாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, குக் வித் கோமாளி போயிருங்க, பிக் பாஸ் போயிடுறீங்க, மூணு பசங்க இருக்காங்க, அவங்களை எப்படியோ வளரட்டும் விட்டுறீங்களே. இந்த ஏஜில் தான் பசங்க தப்பான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் பசங்க கூட இருந்து ஒரு தா அன்பான தாயாக இல்லாமல் பணத்துக்காக இங்கே வந்து உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு கேட்டால் ஒத்துக்குவீங்களா? விசித்ரா அம்மாவே சொல்கிறாங்க, அவங்க பசங்களுக்கு பட்டர் சிக்கன்னா ரொம்ப பிடிக்குமா, அது வந்துட்டு அவங்க கற்றுக் கொடுக்க மாட்டாங்களாம் பசங்களுக்கு. ஏன்னு கேட்டால் அவனுங்களுக்கு எல்லாத்தையுமே நான் சொல்லி கொடுத்துட்டு அவனுங்க எப்படி என்ன தேடுவானுங்க, அவனுங்க என்ன தேடணும் அப்படின்னா அவனுங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நான் சொல்லி கொடுக்கக்கூடாது, அப்போ தான் அவன் என்ன தேடுவான் அப்படின்னு. இதுதான் ஒரு சிறந்த தாயா. உண்மையாகவே உங்களுக்கு ஒரு அன்பு இருந்தது அப்படின்னா என் பையனுக்கு எல்லாமே தெரியணும், நான் இல்லைனாலும் என் பையனால் சர்வே ஆக முடியணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அவன் என்னோட நிழல்ல இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு இதுதான் தெரியணும், இதுதான் தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு டிஃபைன் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க. நீங்களாம் ஒரு நல்ல தாயா அப்படின்னு உங்களை யாராவது கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்கவுங்களுக்கும் அவங்கவுங்க ஃபேமிலி மேலே அன்பு இருக்குது, மரியாதை இருக்குது. அது நீங்கள் யாருக்கும் இங்கே கிளாஸ் எடுக்க வேணாம். ஏன்னா நீங்கள் வந்ததுலேருந்து எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கீங்களே தவிர வேறு என்ன நீங்கள் இந்த வீட்டில் ஸ்பெஷலாக பண்ணிட்டீங்கன்னு எனக்கு புரியல. நீங்கள் மற்றவங்களை குறை சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க. அதுவே யாராவது உங்கள் மேலே இருக்க தப்பை சுட்டி காட்டினாங்கன்னா அதை ஒத்துக்கவே மாட்டீங்க. பட் அர்ச்சனாக்கும் தெரியும் இவனுங்க நம்மளை குறை சொல்றதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, நம்ம பண்ண ஒரே சின்ன தப்பை தான் அவங்க பேசுவாங்க அப்படின்றது தெரியும். ஸோ archana இவங்களெல்லாம் டெஃபினட்டாக லெஃப்ட்டில் தட்டி விட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த இன்சிடென்ட் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.